Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் 3 பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்?
மீன ராசி, மீன ராசியின் அதிபதியே குரு. ஸோ அப்போது இப்போ வந்து குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்பொழுது மீன ராசியின் அதிபதியினுடைய குரு அவருடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். ஒரு கேந்திரத்திலிருந்து இன்னொரு கேந்திரத்துக்கு போகிறது மிகவும் சிறப்பு. இருந்தாலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 8, 10, 12 இந்த 3 ஸ்தானத்தையும் வந்து வேற குரு பார்க்குறார். குரு பார்த்த இடங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இது 4ஆம் இடத்துல போய் குரு இருக்கிறதுனால உங்களுடைய கல்வி நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்பு, அதாவது இளநிலை கல்விகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பண வரவின் மூலியமாக உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். ஏன்னா 4ஆம் இடத்துலேயே ராசிநாதன். அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோம்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு சில சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருந்தார். அங்கே இது உங்களுடைய ராசியும் பார்க்கல. இப்போ வந்து அவரே தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துடுறார். இதனால் பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்நிய செலாவணிகள், ஏன்னா 8ஆம் இடத்தையும் பார்த்துடுறார். அந்நிய செலாவணிகளை அவர் வந்து நிச்சயமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலியம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், கோடீஸ்வர யோகம். அதை தவிர வந்து பார்த்தோம்னா இந்த கடல் வாழ் பிராணிகள்னு சொல்லக்கூடியது அது வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தங்க வியாபாரம், அதை தவிர பொற்கொள்ளர்கள், நகாசு வேலை செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய, படிப்பு சொல்லி வைக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க, இந்த எஜுகேஷன் இண்டஸ்ட்ரின்னு ஒரு பெருசாக தனியாக வளர்ந்துட்டே வருது எஜுகேஷன் இண்டஸ்ட்ரின்னு. அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த ஆப் விற்கிறது, டியூஷன் சென்டர்ஸு இதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சரி, இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அவருடைய பார்வை பலம் எப்படி இருக்குது? இந்த பார்வை பலம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு இருக்கும் இடத்தைய விட பார்வை பலத்துக்கு மிகவும் பிரசித்தி அதிகம், அவருடைய வீரியம் அதிகம்.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது 8, 10, 12 அப்படின்னு இந்த 3 இடத்த பார்க்குறாரு இல்லையா? இந்த 3 இடத்தின் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் இருக்கும்? ஏன்னா உங்களுக்கு 7.5 சனி வேறு போயிட்டுருக்கு. அதனால் இப்போ வந்து இவ்வளோ நாளாக தேவையற்ற செலவுகள் இருக்கும், இப்போ சுப செலவுகள் இருக்கும். ஏன்னா குருவே பார்க்குறாரு, அதனால் சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த பார்வை பலத்தினால என்னென்ன மாற்றங்கள் நிகழும் சொல்லுங்கள்.
ஐயா, நல்லா கேள்வி கேட்டீங்க. குருவை பொறுத்தளவுக்கு விசேஷமான பார்வை 4ஆம் இடத்துல இருந்துட்டு அவருடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான துலாத்தை பார்க்குறார். 8ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ மறைவு ஸ்தானம்னா என்ன சாமி அப்படின்னாக்கா மறைஞ்சு வாழ்கிறது. மறைஞ்சு வாழ்கிறதுனா அப்படி கிடையாது. தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு அந்நிய டாலரில், திர்ஹாமில், யுவானில் அத்தனையிலையும் அள்ளி கொண்டு வரக்கூடிய காலகட்டம். சாமி நல்ல வயிற்றுல பாலை வார்த்தீங்களே, கண்டிப்பாக 8ல் 8 அப்படின்றது மறைவுன்னா பயப்பட வேண்டிய தேவையில்லை. தான் இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியில் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன்ஸு, பிட்காயின்ஸு இதில் எல்லாத்துலேயுமே எதிர்பார்த்ததுக்கு மேலே அபரிமிதமான வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர அவர் என்ன பண்ணுறாரு, சத சப்தம பார்வையாக அவருடைய இன்னொரு வீடான தனுரை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடம் வலுப்பெறுது. ஒருத்தருக்கு நமக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம்னு அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உத்தியோகம் ரெண்டு பேரோட லட்சணமும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, எல்லாத்துலேயுமே சரிநிகர் அப்படின்றாங்க. அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இந்த மீன லக்னத்தை அதிபதியாக கொண்ட பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அத்தனை பேருக்குமே உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான தன்மை. என்ன சாமி நிம்மதின்றீங்களே, எப்போ நிம்மதி வருதோ ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். நம்ம போய் நெருப்பில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துட்டு இருந்தோம்னாக்க நம்ம மனமும் கொதிக்கும், படபடப்பு தன்மை இருக்கும். ஃபஸ்ட்டு ஒர்க்கில் நிம்மதி வரும், அதுக்கு அடுத்தது பணம் வரும். எப்படி பணம் கொட்டும்? தனக்காரகனே 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கடுமையான ஏற்றமாக இருக்கும், கொஞ்சம் நஞ்ச ஏற்றம் கிடையாது. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், வச்சதுக்கெல்லாத்துக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சரி, அதை மட்டும்தான் பார்க்குறாரா? அவர் பார்க்கறது 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிரகஸ்பதியான குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகளை தருவார், என்னென்ன தீமைகளை தருவார்னு கொஞ்சம் ஐயா சொல்கிறீங்களா?
ஐயா கண்டிப்பாக சொல்லுவோம். அதாவது 12ஆம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த விரயஸ்தானத்தில் ஏழரை சனியும் நடக்கிறது. அப்போ விரயஸ்தானத்தில் சனியும் இருக்கார், ராகுவும் இருக்கார். விரயங்கள் வந்து அதிகமாக விரயங்கள் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இருந்தாலும் குருவினுடைய பார்வையாக அந்த 9ஆம் பார்வையாக அந்த 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் சனி ராகு அப்படின்றது ரெண்டு தீய கிரகங்கள், குரு சுபகிரகம் ஒருத்தர் தான். அப்போ ரெண்டு பேரையும் சமாளிக்கணும். அப்போ ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு முடியாது. அதனால் கண்டிப்பாக சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சமயோஜித புத்தியோடு நீங்கள் பொழைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் அவங்க சொன்னது மாதிரியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். அப்போ
ஐயா, அதாவது அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் இவ்வளோ நாளாக சுணக்கம் இருந்தது. சுணக்கம் இருந்ததுனால ராசிநாதனே 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. அதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கட்டும், தங்கம் முதலான பிஸ்னஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். வெளிநாட்டினுடைய முதலீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் ஒருவேளை தசாபுக்தி சரியில்லைன்னா எந்த மாதிரியான ஒரு கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியினுடைய எல்லா விதமான வெற்றிகரமான பலனும் வரும்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அதாவது அவங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதுகளில் ஏதாவது ஒன்று சரியில்லாமல் இருக்கும் பட்சத்திலையும் அவங்க வந்து காஞ்சிபுரம் சைடில் அரக்கோணத்துக்கு கொஞ்சம் முன்னாடியாகவே கோவிந்தவாடி அகரம்னு ஒன்று இருக்குது. அரக்கோணம் காஞ்சிபுரத்துக்கு சம்மந்தம் இல்லை, அரக்கோணத்துக்கு பக்கத்தில் தான் வரும். அந்த கோவிந்தவாடி அகரத்தில் போய் வியாழக்கிழமைகளில் போயிட்டு வழிபட்டுட்டு வர்றதும், அங்கே தீபம் ஏற்றி வழிபடுறது, அர்ச்சனை பண்ணி வழிபடுறது, எப்படி வேணாலும் பண்ணுங்கள். வியாழக்கிழமையில் போய் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனில் ஏதாவது
ஐயா ஒரு சிறு சந்தேகம் ஐயா, இந்த காஞ்சி மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமி நிறுவன கோயில் அதையா சொல்கிறீங்க?
ஆமாம், அதுதான் அந்த கோயில் தான். அது வந்து காஞ்சி பெரியவாளே வந்து ஏற்படுத்தினது. அங்கே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து மனக்லேசங்கள்லாம் தடுமாற்ற நிலையெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு வர்றது. அப்புறம் ஐயா, வேறு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களா கேளுங்க.
இப்போ மீன ராசிக்கு எல்லாமே நம்ம நல்லது சொல்லியிருக்கிறோம். பட் ஆனாலும் ஏழரை சனியும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஐயா, ஆமாம்
அதுலேயும் ஏழரை சனியில் விரய சனி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்
அப்போ இவங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும், எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், அதை சொல்லிட்டு மொத்தமாக மீனராசிக்கு இந்த guru peyarchi என்ன கன்க்ளூஷனாக சொல்ல முடியும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா, அற்புதமான விஷயம் ஐயா, எல்லாருக்கும் போய் சேரணும் இது. அதாவது மீன ராசியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனி ராகு ரெண்டு பேருமே இருக்காங்க. அதனால் தேவையற்ற பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய வாய்ப்பும், தேவையற்ற எளிதில் பழுதுபடக்கூடிய பொருட்கள், அதாவது இந்த மொபைல் ஆக்சசரிஸ் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான செலவு, இந்த ஃப்ளாஷி ஐட்டம்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. இதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால் உங்களுடைய பணத்தை முடிஞ்ச வரலும் எது சரியாக இருக்கோ அதை பற்றி செலவு பண்ணுங்கள். சரி, இப்போ குரு மாறினதுக்கு அப்புறம் பார்த்தாலேயானால், அதாவது 11/5/2025 26/5/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் குருவே 12ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் பண்ணக்கூடியது அனைத்துமே சுப செலவுகளாக அமையும். குடும்பத்தில் ஒரு நல்ல சுப செலவு வரும். அதாவது வீட்டில் கல்யாணம் வரும், காது குத்தல், சீமந்தம், இந்த மாதிரியான நல்ல செலவுகள் இந்த மீனராசிக்காரர்கள் வீடு வாங்கிறது.
வீடு வாங்குறதுக்கு இது
ஏன்னா 4ஆம் இடத்துலேயே குரு இருக்கார். அதனால் கண்டிப்பாக வீடு வந்து செலவுன்னு எடுக்கலாம், அதாவது ஃப்யூச்சர் சேவிங்ஸ்னு எடுக்கலாம். இது எடுக்கக்கூடியது, அதாவது இன்றைய செலவு நாளைய சேமிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் வீடு வாங்குறது இதெல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடும். இந்த மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டினுடைய மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள், பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், லேர்னிங்கில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சிங்கில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த டியூஷன் ஆப்ஸு, இந்த எஜுகேஷ்னல் ஆப்ஸ் விற்கிறவங்க, டியூஷன் சொல்லி கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, பொதுமக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கற்பதும் கற்பித்தலும் தான் வந்து குருவினுடைய இதுவே. அதையே பண்ணும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்கள் அற்ற நிலையாகவே இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், நல்ல ஒரு படுத்தா தூக்கம் வரக்கூடிய அளவுக்கு நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப்பு நிச்சயமாக வெளிநாடு போக, பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தாலேயானால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் சில சில பிரச்சனைகள் 8ஆம் இடம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருங்கோ. வெளிநாடு போகணும் அப்படின்றதுக்காக அதிகமாக கடன் வாங்கி தேவையற்ற செலவுகளை பண்ணாதீங்க. மிச்சப்படி உங்களுடைய உடல்நிலையிலிருந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே இருக்கும். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு 75% நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய இந்த guru peyarchi அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.